சூடி கொடுத்த சுடற்கொடியாள் யார் இந்த ஆண்டாள் தெரிஞ்சுக்கலாமா? சாமி கிட்ட இருந்து பிரசாதமா பூவை கொடுத்தா நம்ம தலையில வச்சுக்குவோம். ஆனா சாமிக்குன்னு கட்டி வச்சிருக்க மாலைய முதல்ல நாம கழுத்துல போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு போடுவோமா? அப்படி செஞ்சா பாவம் இல்லையா? ஆனா அப்படி செஞ்ச ஒரு பெண்ணை தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்க தான் நம்ம ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் என்ற விஷ்ணு பக்தர் தன்னுடைய நந்தவனத்துல துளசி செடிக்கு கீழே ஒரு அழகான பெண் குழந்தைய கண்டெடுக்கிறாரு. அவளுக்கு கோதைன்னு பேர் வச்சு வளர்க்குறாரு. மற்ற குழந்தைங்க பொம்மையை வச்சு விளையாடினா இந்த குழந்தை கண்ணனோட கதையை வச்சு விளையாடுச்சு. வளரும் போது அவளுக்கு ஒரு ஆசை, நான் கண்ணனுக்கு ஏத்த மாதிரி அழகா இருக்கேனா அப்படின்னு. தினமும் அப்பாக்கு தெரியாம சாமிக்கு தொடுத்த மாலைய தன் கழுத்துல போட்டு கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பாப்பா. ஏய் கண்ணா, நான் உனக்கு ஜோடியா இருக்கேனா அப்படின்னு கேப்பா. அப்புறம் அந்த மாலையை கழட்டி கூடையில வச்சிருவா. தினமும் அப்பாக்கு தெரியாம இப்படி செய்வா. அந்த மாலையைத்தான் பெரியாழ்வார் சாமிக்கு கொண்டு போய் போடுவாரு. ஒரு நாள் இதை அவர் பார்த்துட்டாரு. ஐயோ, இது என்ன பாவம், எச்சில் பண்ண மாலையை சாமிக்கு போட்டுடனே. அழுது புதுசா ஒரு மாலையை செஞ்சு சாமிக்கு போட்டாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த கடவுளை ஆழ்வார் கனவுல வந்து, எனக்கு அந்த புது மாலை வேண்டாம், கோதை சூடி கொடுத்த அந்த மாலை தான் வேண்டும், அதில்தான் அவளுடைய அன்பு வாசனை உள்ளது என்று சொன்னாரு. சாதாரண மனுஷியா இருந்த கோதை அன்னைக்கு தான் சூடி கொடுத்த சுடர்கொடியானாங்க. ஆண்டாள்னு, அதாவது கடவுளையே ஆண்டவள்னு பேர் வாங்கினாங்க. அப்படிப்பட்ட ஆண்டாள் தன் காதலனான கண்ணனை அடையிறதுக்காக பாடின பாட்டு தான் திருப்பாவை. மார்கழி மாசம் முழுவதும் ஆண்டாள் பாடிய முப்பது பாடல்களையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதைகளையும் நம்ம கதைப்பெட்டி சேனல்ல பார்க்க போறோம். டிசம்பர் பதினாறு முதல் ஆரம்பம். சப்ஸ்கிரைப் பண்ணி தயாராயிருங்க.